ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நிறைய கஷ்டமாக இருக்கா? கஷ்டமாக இருக்கும்போது என்ன பண்ணணும் தெரியுமா? உங்களுக்கு என்ன கஷ்டம்லாம் இருக்கோ அதை தனியாக லிஸ்ட் போடுங்க, சரியா? லிஸ்ட் போட்டுட்டு அதில் உங்களால் எந்த கஷ்டத்தை சரி பண்ண முடியுங்கிறத தனியாக ஒரு லிஸ்ட் போடுங்க. அப்படி போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் தான் இருக்கீங்க அப்படின்னா, இல்லை நீங்களோ இல்லை நானோ யாரனாலும் வச்சுக்கிடுவோம், சரியா? இப்போ எனக்கு தான், இப்போ நான் என்னையே எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிடுவோம். இப்போ நான் தான் இருக்கேன்னா எனக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டுனா, என்னோட எனக்கு திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகிட்டு, ஆனால் என்னோட என்னுடைய உடம்புல உயிர் மட்டும்தான் இருக்குது, ஆனால் என்ன இல்லை, செயல்பாடுகள் இல்லவே இல்லை. அப்போ நான் என்ன என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எனக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் நான் இல்லட்டாலும் அதோடைய கஷ்டங்கள் எல்லாமே சரியாகும். எப்படின்னு பார்க்கிங்களா? இப்போ நான் தான் இருக்கேன், என்னுடைய குடும்பத்தை நான் ரன் பண்ணணும், என் பிள்ளைங்களை பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்துல நான் இப்போ என்னோட என்னால் எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் என்னோட பிள்ளை குழந்தைங்களையோ என்னுடைய குடும்பத்தையோ என்னுடைய சொந்த பந்தங்கள் வந்து பார்த்துக்கிடுவாங்க, சரியா? நான் இல்லட்டாலும் கண்டிப்பாக நடக்கக்கூடிய செயல்கள் வந்து நடக்கும். அதே மாதிரி தாங்க உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனை இந்த மாதிரி ஏற்பட்டாலுமே நீங்கள் இருந்தாலும் இல்லட்டாலும் அந்த நடக்கக்கூடிய செயல்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும். இப்போ நம்ம சோகத்தில் இருக்கோம், அப்படி இருக்கக்கூடிய டைமில் என்ன பண்ணுவோம்? சோகப்பாட்டாக கேட்போம். அப்படி வந்து கேட்கவே கூடாது தயவு செய்து. அப்படி கேட்கும்போது நம்ம யூடியூப்பில் தான் பெரும்பாலும் கேட்போம். அப்படி கேட்கும்போது என்னதான் ஆகும் தெரியுமா? நிறைய சோகப்பாட்டாக கொண்டு வந்து உள்ள அந்த வீடியோவாக வந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளும் அதே இப்படி தள்ளி விட்டு தள்ளி விட்டு அது சோகப்பாட்டாக தான் கேட்டுக்கிட்டே இருப்போம். அப்போ அந்த டைமில் நம்மளுக்கு என்ன பாட்டெல்லாம் படிக்கணும் தானே, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா அப்படின்னு சொல்லலாம் படிக்க தோணும். அதுக்கப்புறம் என்ன பாட்டு படிப்போம்? இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச பாட்டு, இந்த மாதிரி சோக பாட்டாக தான் நம்ம வந்து படிப்போம், பார்த்துக்கிடுங்க. அதே இது நீங்கள் இந்த கஷ்டமாக இருக்கீங்களா அந்த டைமில் நம்ம அதுலேருந்து விடுபட்டு வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா நல்ல மியூசிக் கேட்கலாம், நல்ல பாடல் கேட்கலாம், motivation speech கேட்கலாம். ஆனால் நம்ம அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி சோக பாட்டை தான் கேட்போம். அதே இது நீங்கள் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி சாங் கேட்கலாம். இப்போ நாம்லாம் கஷ்டத்தில் இருந்தால் இந்த பாட்டு தான் படிப்பேன். என்ன பாட்டுனா, ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே, இந்த பாட்டை தான் நான் அடிக்கடி கேட்பேன். இது வந்து மோட்டிவேஷன் பண்ண மாதிரி இருக்கும் எனக்கு. அதே மாதிரி உங்களுக்கு நிறைய ஃபேவரட் பாட்டுகள் இருக்கும், நீங்கள் அந்த மாதிரி அந்த பாட்டுகளை கேட்க, சரியா? நீங்கள் உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்குமோ அந்த பாட்டை கேட்டு நீங்கள் வந்து மோட்டிவேஷன் ஆகிக்கிறீங்க. இப்போ கவிஞர் வாலி எடுத்துக்கிடுவோம். அவரே அவரோட ஃபீல்டில் வந்து கொஞ்சம் டல்லாகும் போது என்ன பண்ணாருன்னா தூக்கு போட போயிட்டாரு. அப்படி தூக்கு போட போகும்போது இந்த பாட்டை தான் கேட்டிருக்காரு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா, இந்த பாட்டை தான் கேட்டிருக்காரு. இந்த பாட்டை கேட்ட பிறகுதான் அவருக்கு மனசுல வந்து ஒரு சேஞ்சஸ் வந்திருக்கு. அதாவது நம்ம எதுக்கு சாவணும், நம்ம சாதிக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆக்டிவ் ஆகி அந்த தற்கொலை பண்ணக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துலேருந்து மீண்டு வந்து நிறைய சாதிச்சுட்டு இருக்காரு பார்த்துக்கிடுங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்குங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம இப்போ கவலையில் இருக்கோமா, அதை பற்றி சிந்திக்கவே கூடாது. நீங்கள் இருந்தாலும் இல்லாட்டாலும் நீங்கள் நட உங்கள் மூலமாக நடக்கக்கூடிய செயல்கள் கண்டிப்பாக நடக்கும். அது வந்து கடவுளோட அருளால் அந்த செயல்கள்லாம் கண்டிப்பாக நீங்கள் இல்லாட்டாலும் அதை இன்னொருத்தர் வந்து நிவர்த்தி பண்ணிடுவாங்க, சரியா? அதனால் இந்த கவலை இருக்குது, இவ்வளோ கடன் இருக்குது, இன்ன பிரச்சனை இருக்குது, இன்ன நோய் இருக்குன்னு சொல்லி ஏன் கவலைப்படுவீங்க? கவலையே படாதுங்க. நீங்கள் கவலைப்பட்டாலும் அதெல்லாம் சரியாக போகிறதா? நடக்கவே நடக்காது. அதனால அதை பற்றி நம்ம நினைக்காம இருக்கிறதே பெஸ்ட்டு பார்த்துக்கிடுங்க. நினைக்காம இருந்தால் நம்மளுக்கு இந்த கவலையே இருக்காது, எந்த சிந்தனையுமே இருக்காது, நல்லபடியாக இருக்கலாம். அப்படி கஷ்டமாக இருக்கும்போது உங்களால் மறக்க முடியல, இந்த மாதிரி motivation speech கேளுங்க, மியூசிக் கேளுங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யுங்க. நீங்கள் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது உங்களுக்கு என்ன பாட்டு படிக்க பிடிக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.